ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலட்சுமி. நாம இன்னைக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத தான் பார்க்க போறோம். நல்ல பலன்கள் தாங்க, கவலையே பட வேண்டாம். 2ல ராகு, 8ல கேது. நல்ல நிலைப்பாடு, நல்ல வீட்டில தான் உட்கார்றாங்க, பிரச்சனை கிடையாது. மகரத்தை பொறுத்தவரையிலும் ராகு கேதுக்கள் என்றுமே நன்மைகளை செய்யக்கூடியவங்க தான். சனீஸ்வரனை போல் பலன் கொடுக்கக்கூடியவர் ராகு. அதனால அவர் உங்களுக்கு நன்மைகளை தான் செய்ய போறாரு. 2ல ராகு வர்றது குடும்பஸ்தானத்துல வந்தாலும் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டா கூட ராகுவானவர் உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுப்பார். அதனால இது ஒரு நல்ல காலம் உங்களுக்கு. இந்த பீரியட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உயர்வை கண்டு மத்தவங்களும் ஆச்சரியப்படுவாங்க, எப்படிரா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது கொடுக்க போகுது. 8ல கேதுங்க, வம்பு வழக்கு வரதான் செய்யும். மகரத்துக்கு வம்பு வழக்கு வரலன்னா அப்புறம் வேற யாருக்கு தான் வரும்? அதனால உங்களுக்கு வம்பு வழக்குகள் வரதான் செய்யும். அதை நீங்கள் வெற்றி கொண்டு வருவீர்கள். அதுதான் இப்ப நடக்க போகுது. ஸோ 8ல கேதுவாச்சே, எனக்கு அதை பண்ணுமோ இதை பண்ணுமோ சர்ஜரி ஆகுமோ, எதுவுமே ஆகாது. நீங்க அமைதியா உங்க வேலையை பார்த்துட்டு போனீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு நிறைய நிறைய நற்பலன்கள் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. நீங்க என்ன செய்யணும்? உங்களுடைய வேலை என்ன, அதை முடிக்கிற முயற்சியில மட்டும்தான் உங்களுடைய கவனத்தை செலுத்தணும். உங்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிகமா வரும். நீங்க வந்து இப்போ வந்து ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு பிளேஸ்ல இருக்கீங்க. உங்களுக்கு சனீஸ்வரன் ஆனவர் வந்து ஏழரை சனீஸ்வரனுடைய பிடியிலேருந்து வெளியே தள்ளிட்டார். ராகு கேதுக்களும் ஒரு நல்ல நிலைக்கு வந்துட்டாங்க. குரு மட்டும்தான் 6ல இருக்கிறார். அவர் என்ன செய்வார்? உங்களுக்கு கடன் வாங்க வைப்பாரு, இல்லைன்னா நோயை கொடுப்பாரு. அதனாலதான் நம்ம கடன் வாங்க சொல்லிட்டோம். ஸோ இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுடைய முயற்சிகளை முன்னெடுத்து நடத்தக்கூடிய நிலையில வர்றதுனால உங்களுடைய முயற்சிகளை மட்டும் நீங்க கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்கும் ஆட்படாம இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்த வேலையை முடித்து அதன் மூலமாக ஒரு பெரிய பாராட்டுதலையும் ஒரு பெரிய விருதையும் சம்பாதிக்கக்கூடிய டைமிங் இதுதான். இதை மட்டும் நீங்க கவனத்துல வச்சுட்டு பயணம் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த ராகு கேதுக்கள் ஆனது இந்த பெயர்ச்சி காலத்துல உங்களுக்கு ஒரு நல்ல கோல்டன் பீரியடை ஏற்படுத்தி கொடுப்பார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது போக ஆரோக்கியத்துல எப்படி இருக்கும்? ஆரோக்கியம்லாம் நல்லா தாங்க இருக்கும். ஆனா 2ல ராகு அப்படின்றதுனால கொஞ்சம் கண் சார்ந்த பிரச்சனைகள்ல மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. 8 கேது அப்படின்றதுனால கண் சார்ந்த அறுவை சிகிச்சைகள் ஏதாவது வந்து உங்களுக்கு மருத்துவர்கள் சொன்னாங்க அப்படின்னா அதை வந்து தவறாம பண்றது நல்லது. சிலருக்கு கேட்ராக்ட் ப்ராப்ளம் ஏற்படும், அதை நீங்க வந்து சரி பண்ணிக்கிறது நல்லது. இன்னொன்னு, ராகு கேதுக்கள் வந்து நரம்புக்கும் சம்பந்தப்பட்டவர்கள் அப்படின்றதுனால கண்ணில் நரம்பு சம்பந்தமான பாதிப்பு இருக்கக்கூடியவர்களும் தவறாம மருத்துவம் எடுத்துக்கிறது உங்களுக்கு நன்மைகளை செய்யும். மற்றபடிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு உடல் உபாதைகள், வயிறு வலி, அது இது ஏதோ ஒன்று அப்பப்போ சும்மா ஒரு தலைவலி, ஒரு ஜுரம்னு வந்து போகும், அவ்வளோதான். ஒரு பெரிய லெவல்ல உங்களுக்கு பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. குடும்பத்துல விட்டு கொடுத்து போறதும் வார்த்தைகள்ல நிதானம் செலுத்துறதும் நிச்சயமாக உங்களுக்கு குடும்பத்துல ஒரு மிகப்பெரிய நல்ல பேரையும் ஒரு உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ராகுவானவர் புதிய முயற்சிகள்ல ஈடுபடுத்துறதுக்கு உங்களை தயார்படுத்துவாரு. அதனால புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதுல நல்ல வாய்ப்புகள் எதுவோ அதை நோக்கி கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சியானது உங்களுக்கு நல்ல மாற்றங்களையும் நல்ல முன்னேற்றங்களையும் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மறக்க முடியாத சில அனுபவங்களையும் சந்தோஷமான அனுபவங்களையும் கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இன்னும் இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு இந்த ராகு கேதுக்களால ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை பெறுவதற்கு நீங்கள் ஆம்பூரில் இருக்கக்கூடிய அருள்மிகு அபயவல்லி சமேத நாகநாத சுவாமியை நீங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த காலம் பொற்காலமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இதுவரையிலும் நம்ம சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பொது பலன் தாங்க. உங்க ஜாதகத்துல ராகு கேதுக்கள் எந்த கிரகங்கள் மீது வருகிறார்களோ, அதாவது கும்பத்திலையும் சிம்மத்திலையும் என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து இந்த பலன்களானது மாறும். அதனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காட்டுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்ப்பதற்கும் மற்றும் பிரசனம் பார்ப்பதற்கும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் துணையாலும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியின் அருளாலும் உங்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் என்றென்றும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கட்டும். நன்றி.